வணக்கம் இந்த பதிவில் பள்ளி உங்கள் காலில் விழுந்தால் என்ன பலன் என்பதை காண்போம் வீடியோ கூட போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்போயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும் பள்ளி காலில் வீழ்ந்துருச்சு அப்படின்னா காலின் எந்த பகுதியில் விழுந்ததை பொறுத்து அதனுடைய பலனானது அமையும் சில இடங்களில் நல்ல பலன்கள் என்றும் சில இடங்களில் பயணங்கள் என்றும் சில இடங்களில் கவலை துன்பம் என்றும் கருதப்பட்டது வலது கால்விரலில் விரலில் பள்ளி விழுந்தால் தீர்க்காயுள் தனலாபம் தானிய லாபம் சுகம் ரத்தின லாபம் போன்ற நல்ல பலன்கள் கிடைக்கும் இடது கால் விரலில் பள்ளி வீழ்ந்துருச்சு அப்படின்னா கவலை துன்பம் ஏற்படும் வலது கால் பாதத்தில் பள்ளி விழுந்தால் பிரயாணம் ஏற்படும் இடது கால்பாதத்தில் பள்ளி விழுந்தால் சுகம் கிடைக்கும் முழங்கால் வலது பகுதியில் விழுந்துச்சு அப்படின்னா பிரயாணம் ஏற்படும் முகுது பகுதியில் பள்ளி விழுந்தால் கவலையும் துன்பமும் ஏற்படும் தொடை பகுதியில் பள்ளி விழுந்தால் வீட்டின் உள்ள பெற்றோர்கள் அல்லது வயதானவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம் இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்